வணக்கண்ணா. அந்த தோசை பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு போல்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு போல்ட்டுங்க. கோயம்புத்தூர் நம்பருங்க, ரெண்டு ஓனருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தொம்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. ரெண்டு டயர் புது டயருங்க. ரெண்டு டயருக்கு அறுபது கை பைசா கண்டிஷனில் இருக்கும். எஃப்சி பார்த்தீங்கன்னா பதினாறு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸு எட்டு மாதம் இருக்குது. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். வண்டி அடிக்கடி படாத வண்டி, மிக தெளிவான வண்டிங்கன்னா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு போல்ட்டுங்க, ரெண்டு ஓனருங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கும்ண்ணா. தேவைப்பட்டால் ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு போல்ட்டுங்க, தோஸ்துங்க. பதினாறு மாதம் எட்டு மாதம் கரண்டில் இருக்குது. ரெண்டு ஓனருங்க. ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு அரை கண்டிஷனில் இருக்கும். பார்ட்டி பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கேட்குறாங்க. அதாவது ஏழே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. நேராக வந்தீங்கன்னா அந்த ஏழே முக்கால் லட்ச ரூபாயில் இன்னும் குறைஞ்சி பத்து நாற்பது வரைக்கும் முடிஞ்சளவு குறைச்சி பேசி எடுத்து தந்துடுறேன். தேவைப்பட்டால் ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. இதுக்கு உங்களுக்கு சிபில் கரெக்டாக இருந்ததுன்னா ஏழு லட்ச ரூபாயும் ஃபைனான்ஸே ஃபுல் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம், லிமிட்டே இல்லை. தேவைப்பட்டால் ஐடியா இருந்தால் கூப்பிடுங்கண்ணா.